கே, துலா லக்னம் 6ல குரு. துலா லக்னம் 6ல குரு நின்ற இடத்தின் படியும் பார்க்கும் இடங்களுக்கும் வயதான காலத்தில் என்ன பலன்? துலா லக்னம் 6ல குரு நின்ற இடத்தின் படியும் பார்க்கும் இடங்களுக்கு வயதான காலத்தில் கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்குங்க. ஓகே, எப்படி கஷ்டத்தை கொடுக்கும்? இங்கே ரெண்டாம் இடத்தை பார்க்குது, உடம்பு வெயிட்டை போட வச்சிரும். இந்த துலா லக்னத்துக்கு லக்னத்தோட குரு தொடர்பு இருக்கவே கூடாது, இரண்டாம் இடத்தோடையும் தொடர்பு இருக்கக்கூடாது. கஷ்டத்தை கொடுக்கும், பண விரயத்தை கொடுக்கும். சரியா? உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும். ரைட், இதெல்லாம் பண்ணும் வயதான இருந்துச்சுன்னா. இப்போ ஏஜ் பீப்புளாக இருக்கிறாங்க, ஐ மீன் இப்போ ஒரு 30-40 இருக்கிறாங்கன்னா பண கஷ்டங்கள் கொடுக்கும், கடன் அசால்ட்டாக அள்ளி கொடுத்துரும். மிதுனத்துக்கு சாரி துலாத்துக்கு 6ல குரு இருந்துச்சுன்னா பயங்கரமாக கடன் கொடுத்துட்டு போயிடுங்க. லக்னாதிபதி வீக்காக ஆக ஆக இங்கே கடன் ஏறிக்கிட்டே போகும். லக்னாதிபதிக்கு பாக்யாதிபதி தொடர்பு எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தால் தான் கண்ட்ரோல் ஆகும், இல்லைன்னா இல்லை. அடுத்தது சாத்விக் துலா லக்னம். இவரும் துலா லக்னம். லக்னத்தில் குரு, குரு தசை நன்றாக இருக்குமா? இப்போ தான் சொன்னேன் லக்னத்தில் குரு இருக்கக்கூடாதுன்னு, நல்லாவே இருக்காது சார். ஸோ குரு லக்னத்தில் இருந்தால் நீங்கள் உடனே கேட்கலாம், பாவத் பாவத்துக்கு 6ல் போய் 8ல் போய் மறையுதே சார் அப்படின்னு. ஸோ பாவத் பாவ விதி ஜென்ரலான விஷயம், அதில் விதி விலக்குகள் நிறையா இருக்குது. ஜோசியத்தில் விதி விலக்குகள் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறையா இருக்குன்னு. அது எல்லாத்தையும் புரியணும்னா பேசிக் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஓகேவா? இந்த இடத்துல இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல இருந்துச்சுன்னா பாவத் பாவத்துக்கு எப்படி சொல்லிட்டாங்க. பாவத் பாவத்துக்கு ஒரு கிரகம் மறைஞ்சு இருந்தாலும் அது நட்பு விடா இருந்துச்சுன்னா அதுக்கு மறைவு கிடையாது, அது பலம் உண்டு. ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா பலம் கிடையாது. திக்பலமாக இருந்துச்சுன்னா பலம் கிடையாது. சரி, பலம் மீன் பலம் உண்டு, அந்த குரு பலம் அதிகமாகிடும். அதே போல் வர்க்கோத்தமமானாலும் சரி பலம் அதிகமாகிடும். இங்கே லக்னத்தில் திக்பலம் ஆயிடுவார். அப்போ குரு தன்னுடைய 2 ஆதிபத்திய வீட்டு பலனையும் கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லிடணும். சரிங்களா? ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க சார். துலா லக்னக்காரர்களுக்கு மட்டும் லக்னத்தோடு குரு இருந்துச்சுன்னா ஃபேட் ஐட்டங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க, உடம்பு வெயிட் போட்டு அதனால் உபாதைகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் கவனமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ராகவன், வணக்கம் குருஜி. சிம்ம லக்னம் சூரியன் கூட இணைந்த மற்ற கிரகங்களுக்கு அஸ்தங்கம் உண்டா? இல்லை, அதான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லை. ஏன் வேற ஏதாவது கேள்வி?
ஒவ்வொரு ஜோதிடரும் அவங்கவுங்க பார்வையில் எடுப்பாங்க. ஓகேவா? அதே போல் தான் நம்ம கல்வியாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி. நான் திருமணம் உங்களுக்கு சொன்னால் புரியுற மாதிரி இருக்கும். திருமணம்னு ஒருத்தருக்கு வரும்பொழுது அது இந்த காலகட்டம் அப்படின்னு ஒரு 30 வயசுக்கு மேலேனா இந்த காலகட்டம் எஸ் கன்ஃபார்ம் திருமணம்னு சொல்லிடலாம். ஏன்னா அவர் திருமணத்துக்காக தான் வர்றாருங்கிற கேள்வியாயிடும். ஒரு 20 வயசில் ஒரு ஜோசியக்காரர் உள்ளே பார்த்து சும்மா எப்போ என்ன வேலைக்கு போகலாம், எப்போ மேரேஜ் அப்படின்னா இந்த காலகட்டம் திருமணத்திற்கான காலகட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி அவர் லவ் பண்ணிகிட்டு இருப்பார், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் கல்யாணம் பண்ணுறாரு பண்ணலாம், அடுத்த விஷயம். இதுவும் திருமணத்திற்கான காலகட்டம் சார். இப்போ திருமணம் சார், நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க சார்னு சொன்னால் நம்மளே பார்த்து சிரிப்பார். ஏன்னா அவங்களுடைய பேக்ரவுண்ட், அவங்க குடும்ப சூழல் எப்படி இருக்கும், என்ன இருக்கும் நமக்கு தெரியாது. ஓகேவா? அவங்க அப்பா என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் நிற்கிறாங்க, இல்லை அவங்களோட தங்கச்சி, அக்கா, ஸோ சம்திங் யார் இருந்தாலும் அவங்களெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு தான். கன்சிடர் பண்ணுவாங்களா சார் அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிறது இப்போது அக்காவோ தங்கச்சியோ இருக்கிறாங்க, அவங்களும் ஏஜ் பீப்புளாக இருக்கிறாங்க, அந்த கல்யாணம் ஒட்டி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முடித்ததுக்கப்புறம் தான் ஒரு ஆண் நபருக்கு கல்யாணம் அப்படிங்கிறது இயல்பு. ஓகேவா? அந்த அடிப்படையில் அது கல்யாணம் நகர்த்தப்படுகிறது அந்த இடத்துல இருந்து. இப்போ அந்த காலகட்டம் திருமணத்திற்கான காலகட்டம் இருந்தும் அது விரயமாக போகுது. ஏன் இதெல்லாம் நிறையா நடக்கும், அதில் நிறைய ஜிக்ஸாக் இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆயிடுச்சு சார், ரெண்டாவது ஆள் தான் சார் அப்படின்னா ஃபஸ்ட்டு மேரேஜில் ப்ராப்ளம் ஆகி டிவோர்ஸ் ஆகிருப்பாங்க. ரெண்டாவது மேரேஜ் மறுபடியும் செகண்ட் மேரேஜ் அவங்களுக்கு பண்ணினதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு மேரேஜ் அப்படிங்கிற காலகட்டம்லாம் வரும். நிறைய இன்டர்லாக்ஸ் வரும். ஸோ அதனால் காலகட்டங்கள் ஒரு மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும். நிறையா தடவை உங்கள் ஜாதகத்தினுடைய கிரக வலுவை பொறுத்து, ஏழாவது பாவகம் sukkiran ஐ பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். எந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பிக் பண்ணுறீங்கிறது தான் விஷயம். சரியா? இதை வைத்து தான் பலன்கள் ஒவ்வொன்றுமே இருக்குது.